அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கதையை பற்றி சில வரிகளில் நம்பர் 1 ஆகணுன்ற போட்டிக்காக பாஸ்கர், பரஞ்சோதி, பத்மநாபன் மூணு பேரும் தனித்தனியே மூணு பேருமே கடத்தல் தொழிலில் ஈடுபட்டு கோவிந்தன், பட்டு, பிரீத்தி இந்த மூணு பேர்த்தையும் தனித்தனியே கடத்தி ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இவங்க மூணு பேருமே கடத்தின ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு தனித்தனியாக கடத்தின அவங்களுக்கு தெரியாது. இப்போது கடத்தப்பட்ட மூணு பேரும் கடத்தின மூணு பேரும் பணத்துக்காக அதே வீட்டுக்கு வர்றாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே கபாலி, காசி அப்படிங்கிற ரெண்டு பேர் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன ஆகுதுன்றதை பார்க்கலாம் வாங்க. கையில் துப்பாக்கியை வச்சிட்டு நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கான் இந்த பாஸ்கர். கையில் துப்பாக்கி இருக்கிறதுனால பயந்துட்டு உக்காந்துருக்கான். அந்த பக்கம் பார்க்குறான். ஆஹா, என்னது துப்பாக்கியை பிடுங்கிட்டான். வேண்டாம் கோவிந்தன், மரியாதைய அந்த துப்பாக்கியை கொடுத்துரு. என்ன என்ன இளிச்ச வாயன் நினச்சியா துப்பாக்கியை திருப்பி கொடுக்கறதுக்கு? நீ தான் வில்லனா? ம்? நானும் வில்லன்தான். ஏதாவது முரட்டுத்தனம் பண்ணுன சுட்டு கொன்னுடுவேன். ஆஹா, துப்பாக்கி போச்சே. என்னது இவன் கையில் ரிமோட்டை வச்சுட்டு நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்கான். என்ன பட்டுமா, ரிமோட்டை அழுத்துறதுக்கு சான்ஸ் வருமா இல்லை பணம் வருமா? வரும் வரும், நீ அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு அழுத்தி தொலைஞ்சிடாத. நம்ம மேலே பயம் இருக்குது, அப்போது கண்டிப்பாக பணம் வரும். ஆஹா, தட்டி விட்டு ரிமோட்டை பிடுங்கிட்டாள் ஐயா. ஏய் பட்டுமா, என்ன அது விளையாட்டு? ஆ, ரிமோட்லலாம் விளையாடக்கூடாது, திருப்பி கொடுத்துரு. அறிவு கட்டவனே, திருப்பி கொடுக்கறதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கினேன்? ஆஹா, திட்டம் போட்டு நாயா பிடுங்கி இருக்கா. நீ தான் பெரிய அப்பா டக்குன்னு நினச்சியா? ஆ, என்னது ஜர்க்கினை கலட்டுறா? ஆஹா, ஜர்க்கினை நமக்கே மாட்டி விட்டுட்டாள் ஐயா. இப்போ ஜர்க்கின் நம்ம உடம்புல, ரிமோட்டு அவ கையில். அழுத்துனானா நம்ம கதையே முடிஞ்சிருமே ஐயா. ம், இதுக்குத்தான் வீட்டுக்கு வர சொன்னாளா? ஆஹா, ரிமோட் போச்சே. என்ன அது கத்திய நம்மளை பார்த்தே நீட்டிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை குத்திடுவானோ? கத்தியை பார்த்து தான் கத்தாமல் உக்காந்துருக்கா. எப்போ பணம் வரும் தெரியலையே. ஆ, ஆஹா, என்னது கத்தியை பிடுங்கிட்டா? பேபிமா, என்ன அது? உனக்கு கராத்தெல்லாம் தெரியுமா? கத்தியை பிடுங்கிட்ட? அதெல்லாம் விளையாடக்கூடாது. நான் தான் கடத்தல்காரன், கத்தியை நான் தான் வச்சுக்கணும். கொடுத்துரு. ஏண்டா இந்த கத்தியை வச்சுட்டு என்னை கடத்திட்டு போய் என்னை பாடுபடுத்தின? ஆ? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. ஆஹா, கத்தியை பிடுங்கிறதுக்கு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாளா பணம் கொடுக்குறேன்னு. பொம்பளைங்களை சாதாரணமாக நினைக்க முடியல. நம்மக்கிட்ட ஆயுதம் இருந்தால் பம்முற ஆளுக, இல்லை நம்மளையே கும்முற ஆளுக. ஆஹா, கத்தி போச்சே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.